பூவரச மரம். இது இந்தியாவை தாயமாக கொண்ட மரமே கிடையாது. இது ஆப்பிரிக்காலேருந்து கொண்டு வரப்பட்ட மரம். ஆனால் ஆப்பிரிக்காலேருந்து எப்போ இது கொண்டு வரப்பட்டுச்சு, எப்போ இந்தியாவில் நடப்பட்டுச்சுன்ற விவரம் யாருக்குமே தெரியாது. ஏன்னா அந்த காலத்துலேருந்து நம்ம மக்களோட வாழ்வியலோட ஒன்றி புழங்கி போன ஒரு மரம். எல்லா ஊர்லேயும் கண்டிப்பாக பூவரச மரத்தை நம்மளால் பார்க்க முடியும். குறிப்பாக கடற்கரை ஓரங்களில் ரொம்ப அதிகமாக இருக்கும். மேங்க்ரோவ் காடுகள் சொல்கிறாங்கல்ல, அதுக்கு இணையாக இந்த மரத்தை கருதுறாங்க. ஏன்னா கடற்கரை ஓரங்களில் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்றதுனால சுந்தரவன காடுகள் ஃபுல்லாகவே மேங்க்ரோவ் காடுகள் தான். அங்கேயுமே இந்த பூவரச மரங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பேரில் பூ அரசு அப்படின்னு இருக்கு இல்லையா, பூவுக்கெல்லாம் அரசு அப்படின்னு நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் உண்மையான பேரோட அர்த்தம் அப்படி கிடையாது. மொதல் விஷயம், இந்த மரத்தில் அரச மரத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் எல்லாமே இந்த மரத்துக்கு நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இலையெல்லாம் அரைச்சி தோலுக்கு, தோல் நோய்களுக்கு, தோலில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கெல்லாம் மருந்தாக கொடுக்கலான்றாங்க. ஆனால் அதனால மட்டுமே பூ அரசு அப்படின்னு பேர் வரல. அரச மரத்தில் பூ பூக்காது. அதோட பூ இந்த சைக்கோனியம்குள்ளே ரொம்ப சின்னதாக தான் பூத்துக்கும், வெளியிலே தெரியாது. ஆனால் இந்த மரத்தோட இலைகள் பார்க்கறதுக்கு அரச மரத்தோட இலை மாதிரியே ஷேப்பில் இருக்கிறதுனாலையும் இது பெருசாக பூ பூக்கும். நல்லா அழகான பூ, மஞ்சள் கலரில் இருக்கும். காஞ்சதுக்கப்புறம் அந்த பூ அப்படியே சிவப்பாக மாறிடும். அப்படி ஒரு பெரிய பூ பூத்து தன்னை வெளிக்காட்டுக்கக்கூடிய ஒரு மரமாக அது இருக்கிறதுனாலையும் பூ அரசு, பூக்கக்கூடிய அரசு அப்படின்ற பேரில் இதை வச்சுட்டாங்க. இது பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மரமும் கூட. ஏன்னா தச்சர்கள் கேட்டிங்கன்னா தெரியும், வீட்டுக்கு ஏதாவது பொருட்கள் செய்யணும், இல்லை ஏதோ கதவு ஜன்னல்லாம் செய்யணும்னா முதல் வரிசையில் மூணு மரங்கள் வைப்பாங்க. முதல் இடத்துல தேக்கு மரம் இருக்கும், ரெண்டாவது இடத்துல பூவரச மரம் தான் இருக்கும், மூணாவது இடத்துல வேம்பு இருக்கும். அப்படி தேக்குக்கு அடுத்தபடியாக வைக்கக்கூடிய ஒரு சிறந்த மரம். இன்னொன்று சொல்ல போனால், இதை நட்டு வளர்க்கும் போது இது நல்லா பெருத்து வைரம் பாஞ்ச ஒரு மரம் ஆயிடுச்சுன்னா தேக்கை விட இதோட அந்த வலிமை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்றாங்க.